வணக்கம். இன்னைக்கு உற்சாக நியூஸ் சேனல்ல எதை பற்றி பார்க்க போனா தைப்பூசம். தைப்பூசம் என்றாலே நம் முதல் நினைவுக்கு வருவது முருகப்பெருமான். முருகப்பெருமானுக்குரிய வழிபாட்டு முறைகளில் சிறப்பான நாளாக கருதப்படுவதுதான் தைப்பூசம். அப்படி தைப்பூசம் பழனியில இந்த காலகட்டத்தில் சிறப்பாக கொண்டாடப்படுது. ஆனால் முதலில் பழனியில தைப்பூசம் கொண்டாடப்படவில்லையா? எந்த இடத்துல முதலில் தைப்பூசம் கொண்டாட ஆரம்பமானுச்சு என்பதை பற்றிய தெளிவான பதிவினை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்களாக இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம காலங்களில் தைப்பூசம் பார்த்தோம்னா 10 நாள் விழா பழனி முருகன் கோயிலில் நடைபெறவில்லை. தைப்பூச விழாக்கள் எல்லாமே பழனி ஊர் கோயிலான ஸ்ரீ பெரிய நாயகம்மன் கோயிலில் தான் நடைபெற்று இருக்குது. பழனிக்கு வரும் பக்தர்கள் எல்லாருமே சண்முக நதியில நீராடி பெரியா உடையார் கோயிலுக்கு சென்று அங்குள்ள ஈசனை வழிபட வேண்டுமா. பிறகு ஊர் தெய்வமான பெரிய நாயகி அம்மனை வணங்கி மற்றொரு அதி கோவிலான திரு ஆவினன்குடி முருகனை வணங்க வேண்டுமா. பிறகு மலை அடிவாரம் சுற்றி வந்து மலை ஏறி தண்டாயுதபாணியை சுவாமியை தரிசனம் செய்வதே சரியான முறையாக சொல்லப்படுது. தை மாத அறுவடைக்கு பிறகே தைப்பூச நாளன்று விவசாயிகள் தங்களுடைய விளைச்சலின் ஒரு பகுதியை முருகனுக்கு வழங்குவாங்களாம். 400 ஆண்டுகளுக்கு மேலாகவும் எடப்பாடியில இருந்து வரும் பக்தர்கள் பழனி முருகனை தங்களுடைய மருமகனாக பாவிக்கின்றனர். அதனால் மருமகனுக்கு செய்யும் அத்தனை சடங்குகளையுமே அன்று முழுக்க செய்வாங்களாம். தைப்பூச பெருவிழாவின் போது 10 நாட்களின் ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு சமூகத்தினர் மண்டகப்படி வைப்பாங்களாம். அருள்மிகு ஸ்ரீ பெரிய நாயகி அம்மன் கோயிலில் இருந்து வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ முத்துக்குமார சுவாமி அந்தந்த சமூகத்தினருடைய மண்டகப்படியில எழுந்தருளி அபிஷேக ஆராதனை கண்டு தினமும் ஒரு வாகனத்துல ரத வீதி வருவாராம். பெருமானுடைய திருக்கல்யாணம் கூட பழனிக்கு பதிலாக பெரிய நாயகி அம்மன் கோயில தான் நடைபெறுது. ஆனால் தற்போது பக்தர்கள் யாரும் ஆதி கோயிலான பெரிய நாயகி அம்மனை கோவிலுக்கு செல்வது கிடையாது. பழனிக்கு பாத யாத்திரையாக வரும் பக்தர்கள் அலகு குத்தியும் பரிகட்டியும் சர்க்கரை காவடி, இளநீர் காவடி, பால் காவடி, தீர்த்த காவடி, மயில் காவடி எடுத்து மண்ணை இட்டு மடியேறி சுவாமியை தரிசனம் செய்ய வருவாங்க. பாத யாத்திரையாக வருபவர்களின் 300 ஆண்டுகள் பழமை வாய்ந்த காரைக்குடி நகரத்தார் காவடி பெரும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுது. தைப்பூச நாளில் காலை 4 மணிக்கு நடை திறக்கப்பட்டு சன்னியாசி அலங்காரத்துல முருகன் காட்சி தருவாரு. 8 மணிக்கு சிறு கால சந்தியில பாலசுப்பிரமணியராகவும், 12 மணிக்கு உச்சகால பூஜையில வைதிக கால் அலங்காரத்திலும், மாலை 5:30 மணிக்குல சயரட்சை பூஜையில ராஜ அலங்காரத்திலும், இரவு 8 மணி நேரத்துல அர்த்தஜாம பூஜையில புஷ்ப அலங்காரத்திலும் முருகப்பெருமான் காட்சியளிக்கிறது. மதுரையிலிருந்து 115 கிலோமீட்டர் மேற்கே உள்ள அமைந்துள்ள பழனியில இங்குள்ள முருகனானது சிலை போகர் எனும் சித்தரால உருவாக்கப்பட்டது. தனது பெற்றோரிடம் கோபித்து கொண்ட முருகனும் பழம் வேண்டி நின்றதால் முருகன் நின்ற இடமே பழனி என அழைக்கப்பட்டதாம். பழனம் என்றாலே விளைச்சலை தருகின்ற நிலம் என குறிப்பதாம். நல்ல விளைச்சல் நிலம் நிறைந்த பகுதி என்பதால் இவ்வூர் பழனி என்ற பெயரால் உருவானது என சிலர் கூறுகின்றன. பொதினி என்பது மருவி பழனி ஆயிற்று என்பது சொல்வது வழக்கில் இருக்குது. பழனி மலையில இடும்பன் மலையும் சிவகிரி சத்திகிரி என கைலாயத்தின் இருந்ததாகவும் ஈசன் அவற்றை அகத்திய முனிவருக்கு கொடுக்க அவரும் அவற்றை பொதிகைக்கு கொண்டு போக நினைத்து இடும்பசூரனுக்கு ஆணையிட்டார். அவற்றை கொண்டு போகும் வழியில களைப்படைந்து இப்பொதி இருக்கு இடத்துல இடும்பன் இறக்கி வைத்து பழனி மலை உருவானதாகவும் ஒரு வரலாற்று தகவல்கள் இருக்குது. காலையில் விஸ்வரூப தரிசனம் செய்யும் எல்லா பக்தர்களுக்குமே சிறு வில்லை சந்தனம் பிரசாதமாக வழங்கப்படுது. இது மிகச்சிறந்த மருந்தாகவும் கருதப்படுது. பழனி முருகனை நினைத்தாலே நேரே வணங்கினாலும் அவன் 7 தலைமுறைக்கும் பாதுகாப்பானாக என்பது நம்பிக்கை. பழனியில நிலைத்திருக்கும் தண்டாயுதபாணி தெய்வமோ எல்லோருக்கும் நலங்கள் அருளட்டும். முருகன் சரணம். கடவுளான முருகனும் அசுரர்களை அழிக்க அன்னையிடம் வீர வேலை வாங்கி கையில் ஏந்திய நாளையே தைப்பூசமாக கொண்டாடப்படுது. முருகப்பெருமானின் திருவிழாக்களை மிக முக்கியமானதுதான் தைப்பூசம். 27 நட்சத்திர மண்டலங்களின் 8வது நட்சத்திரமாக பூசம் உள்ளது. தை மாதத்தில் பூச நட்சத்திரம் வரும் புண்ணிய நாள் தான் தைப்பூசமாக கோலாகலமாக கொண்டாடப்படுது. தைப்பூசம் வரும் தினம் பௌர்ணமியாகவும் இருக்கும். முருகப்பெருமானுடைய இந்த விசேஷ தினமான தைப்பூசத்தின் வரலாறு பற்றி பார்க்கலாம். கந்தன், குமரன், வேலன், சரவணன், கார்த்திகேயன், சுப்பிரமணியன் என பல பெயர்களை அழைக்கப்படும் முருகனுக்கு உகந்த தைப்பூச திருநாள் இந்த ஆண்டு பிப்ரவரி 11ஆம் தேதி கொண்டாடப்படுது. இதனால் கந்தன் வீற்றிருக்கும் ஆலயங்களை அனைத்து விழா கோலமாக பூண்டிருக்கும். காவடி எடுக்கும் முறை பழனி மலையில் தான் தோன்றியதாம். அப்படிப்பட்ட பழனி தலத்துல மிக முக்கிய விழாவாக கொண்டாடப்படுவது தைப்பூசம். தைப்பூசத்திற்கு பழனி மலை தலத்திற்கும் மிகப்பெரிய தொடர்பு இருப்பதாக சொல்லப்படுது. மலையினுடைய அடிவாரத்துல பெரிய நாயகி அம்பாள் கைலாசநாதருடன் தனி கோயிலை வீற்றிருக்காங்க. இங்க சிவன் மற்றும் அம்பாளும் சன்னதிக்கு நடுவே முருகன் சன்னதி அமைந்திருக்கு. ஆலயத்தினுடைய பிரதான தெய்வமாக பெரிய நாயகி அம்மனும் சிவபெருமானும் இருந்தாலும் பிரதான வாசனம் கொடிமரமும் முருகன் சன்னதிக்கு எதிரிலேயே அமைத்துள்ளதால் கோயிலுக்கு வரும் பக்தர்கள் முதல்ல முருகனை தரிசித்த பிறகே அம்பாள் மற்றும் சிவனை தரிசிக்க முடியுமா. காலப்போக்கிலே இத்தலம் முக்கிய தெய்வமாக முருகப்பெருமான மாறியதாக சொல்லப்படுது. தைப்பூச விழாவிற்கென கொடியும் முருகன் சன்னதிக்கு எதிரில் உள்ள கொடி மரத்திலேயே ஏற்றப்பட்டதா. இப்படி சிவனுடைய அம்சமாகவும் சக்தியின் அம்சமாகவும் முருகப்பெருமானை விளங்குவதால் தைப்பூசம் முருகனுக்குரிய வழிபாட்டு நாளாக மாறிவிட்டது. தைப்பூச விழா பெரிய நாயகி அம்மன் கோயிலேயே நடத்தப்படுமா. விழாவின் 7ஆம் நாளில் நடக்கும் தேரோட்டம் இக்கோயிலில் இருந்து புறப்பட்டு வீதி உலா வருது. முருகனுக்குரிய தைப்பூசத்தின் வரலாறு பார்த்தோம்னா, தேவர்களும் அசுரர்களும் இடையே ஏற்பட்ட போரில் அசுரர்களை அழிக்க முடியாமல் தேவர்கள் திணறி கொண்டிருந்தாங்க. பல்வேறு இன்னல்களை கொடுத்து வந்த அசுரர்களை அழிக்க வேண்டிய சிவபெருமானிடம் தேவர்கள் முறையிட்டனர். தங்களுக்கு தலைமை தாங்கி செல்லக்கூடிய ஆற்றல் வாய்ந்த சக்தி மிக்க ஒரு தலைவனை இதையடுத்து கருணைக்கடலான சிவபெருமானும் தேவர்களின் முறையீட்டை ஏற்று உருவாக்கிய அவதாரமே கந்தன்.
சிவனுடைய நெற்றி கண்ணிலிருந்து வெளியான 6 தீப்பொறிகளும் 6 அழகான குழந்தைகளாகின. கார்த்திகை பெண்களால் அக்குழந்தைகள் வளர்க்கப்பட்ட பின்னர் 6 முகங்களுடன் அவதரித்தவரே கந்தன் எனப்படும் முருகனாவார். சிவபெருமானின் தேவியான அன்னை பார்வதியும் தேவியான ஆண்டிக்கோலத்தின் பழனிமலையில் வீற்றிருக்கும் முருகப்பெருமானுக்கு ஞானவேல் வழங்கியதும் தைப்பூச நாளில்தான். அப்படி அளிக்கப்பட்ட வேலினை ஆயுதமாக கொண்டே முருகன் அசுர குலத்தையே அழித்து தேவர்களை காப்பாற்றி நிம்மதியடைய செய்தாராம். அதன் காரணமாக பழனி மலையில தைப்பூச திருவிழா மற்ற முருகன் கோயிலை விட வெகு விமர்சையாக கொண்டாடப்படுது. அசுரர்கள் வதம் செய்து வெற்றி கொண்ட முருகப்பெருமானை பயன்படுத்தி வேலினை வழிபட்டால் தீய சக்திகள் நம்மை தாக்காமல் இருக்கும் என்பது பக்தருடைய நம்பிக்கையாக இருக்குது. தீய சக்திகள் நமக்கு அடிபணிந்து நல்லருளை நல்கும் என்பது ஐதீகம். ஆண்டுதோறும் தைப்பூசத்தை முன்னிட்டு முருக பக்தர்கள் மார்கழி மாத தொடக்கத்திலே துளசி மாலை அணிந்து விரதத்தை தொடங்குவாங்க. சஷ்டி கவசம், சண்முக கவசம், திருப்புகழ் போன்ற பாடல்களை அன்றாடம் பாராயணம் செய்து தைப்பூசத்தன்று பழனி முருகன் கோயில சிறப்பு வழிபாடு செய்து விரதத்தை முடிப்பாங்க. முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளிலும் முருகனடியார்கள் பலர் பாத யாத்திரைக்கு சென்று தைப்பூசத்தன்று முருகனை தரிசித்து விரதத்தை நிறைவு செய்து அதை வழக்கமாக வச்சிருக்காங்க. பழனியில கோலாகலமாக கொண்டாடப்படும் தைப்பூசம் குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என்பாங்க. அதுபோல முருகன் கோயில்களை அனைத்திலுமே மிக முக்கியமான விழாவாக தைப்பூசம் கொண்டாடப்படுது. என்ற போதிலும் பழனியில கூடுதல் சிறப்பாக தமிழகம் மட்டுமல்லாது அண்டை மாநிலங்களிலும் பல்வேறு பகுதியில் இருந்து விரதம் இருந்து காவடிகள் எடுத்து பழனி மலைக்கு தைப்பூசன்று வருவாங்க. தைப்பூசத்தன்று முருகனுக்குரிய வேண்டுதல்கள்ல காவடியை செலுத்துவதை பக்தர்கள் வழக்கமாக வச்சிருக்காங்க. தீராத நோய்கள் ஏற்பட்டு அவதிப்படுவோரும் முருக கடவுளுக்கு காவடி எடுப்பதாக வேண்டிக் கொண்டால் அவர்களை பிடித்துள்ள நோய் அகன்று உடல் ஆரோக்கியம் பெறும் என்ற நம்பிக்கை பக்தரிடம் அழுத்தமாக இருக்குது. இதனால் முருகன் உறையும் அனைத்து தலங்களிலுமே தைப்பூசத்தன்று பக்தர்கள் காவடி எடுப்பதை வழக்கமாக கொண்டிருக்காங்க. தைப்பூச நாளுக்குரிய சிறப்பு என்ன என்பது பற்றிய விளக்கங்களை தெரிந்து கொண்டு அன்றைய நாளை முறையாக விரதம் இருந்து வழிபட்டு முருகன் அருளை முழுவதுமாக நாம் பெற முடியும். தைப்பூசம் நாள் மிகவும் சுபிட்சமான நாளாக கருதப்படுது. அன்று தொடங்கும் நல்ல காரியங்கள் எதுவானாலும் சிறந்த பலனை கொடுக்கும் என்பது தோன்று தொட்ட நம்பிக்கையாக இருக்குது. பூச நன்னால கோயிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டிலேயே உபவாசம் இருந்து முருக பெருமானை வழிபடலாமா? முருகனின் புகழ் பாடும் பாடல்களை அன்று முழுவதும் பாடுவது சிறந்த பலன்களை அளிக்குமா? தைப்பூச நன்னால வேல் வழிபாடு செய்வது மிகுந்த நன்மைகளை அளிக்கும். வீட்டில் வேல் வைத்து வழிபாடு செய்பவர்கள் பூச நாள்ல மகாருத்ர அபிஷேகம் செய்வது சிறப்பான பலன்களை அளிக்கும். தைப்பூச நன்னாள்ல திருப்புகழ் மகா மந்திர பூஜை, மகா ஸ்கந்த ஹோமம் போன்றவற்றை செய்வதும் கலந்து கொள்வதும் மன விருப்பங்களை நிறைவேற்ற உதவும் மகா மருந்துகளாக சொல்லப்படுது.
இந்தியா மட்டுமின்றி இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா, மொரிஷியஸ், சுமத்ரா போன்ற தென்கிழக்கு ஆசிய பகுதிகளிலும் ஆஸ்திரேலியா, பீஜிப்ட், தென்னாப்பிரிக்கா போன்ற பகுதிகளிலுமே வெகு விமர்சையாக கொண்டாடப்படும் ஒரு முக்கிய விழாவாக தைப்பூச திருநாள் இருக்குது. புகழ்பெற்ற காவடி சிந்து பாடல்களும் நடைப்பயணமாக பழனிக்கு காவடி சுமந்து வந்த பக்தர்களால் பாடப்படும் பிரபலமான பாட்டாகும். தைப்பூச நாளில் சென்னை கபாலீஸ்வரருக்கு தேனால் அபிஷேகம் நடைபெறும் என்பது விசேஷம். இந்த அபிஷேகத்தை காண்பவர்களுக்கு பிறவி பிணி அகலும் என்பது நம்பிக்கையாக இருக்குது. குங்கும வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம உற்சாக நியூஸ் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you viewers.